அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 476வது குறள் பார்க்குறோம். இந்த குறள், நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்தூக்கின் உயிர்க்கு இறுதியாகி விடும். அதாவது மரத்துல ஒருத்தவங்க ஏறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரத்தினுடைய அந்த கொம்பு, அந்த உச்சின்னு சொல்லுவோம்ல, அது வரைக்கும் கூட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னும் மேலே ஏறணும் ஏறணும் அப்படின்னு நினைச்சா கடைசியில என்ன ஆகும்னா, அந்த நுனி மேலே போய் தன்னை பற்றி அதிகமாக கணக்கு போட்டுக்கிட்டு என்னால் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு தன்னை தானே பெருமையாக நினச்சிக்கிட்டு ஒரு செயலை நம்ம செய்ய முயற்சிக்கிறோம் அப்படின்னா, ஒரு அளவுக்கு மேலே போயிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயலை செய்ய முடியாமல் அதுவே நமக்கு இறுதியாக மாறிவிடும், அதுவே நம்ம உயிருக்கு ஆபத்தாக கூட மாறிவிடும். அப்ப எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னால் அந்த செயலினுடைய வலிமை, நம்மளுடைய வலிமை என்ன அப்படின்றத யோசிச்சு செயல்ல இறங்கலை அப்படின்னா நுனிக்கொம்பின் மேல் ஏறி கீழே விழுந்து உயிர் விடுவதற்கு சமமானது அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்தூக்கின் உயிர்க்கிறுதியாகிவிடும் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.